எடப்பாடி டெல்லிக்கு போயிருக்கார். டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்துருக்காரு. அமித்ஷா பார்த்துட்டு வெளியில் வர்றார். எல்லாரும் சூழ்ந்துட்டாங்க. ஆனால் அமித்ஷாவை பார்த்ததில் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. அவர் பையனை கூட்டிகிட்டு போனதாக சொல்கிறாங்க. அதிமுகவில் என்றைக்கும் வாரிசு அரசியல் இருந்ததே இல்லை. திமுக தான் வாரிசு அரசியல். மற்ற எல்லா கட்சியிலும் வாரிசு அரசியல் இருந்தது. எம்ஜிஆர் தன்னுடைய வாரிசுகள் யாரையுமே கூட வச்சுக்கல. தன்னுடைய அண்ணன் பசங்களையே ஆரம்ப கட்டத்தில் எம்ஜி சக்கரபாணி அவங்க பையங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எங்கள் சித்தப்பா வந்து முதலமைச்சர் ஆனோடனே அந்த அதிமுக அலுவலகத்துக்கு போவோம். ஏன்னா நாங்கள் அங்கே தான் சின்ன வயசில் பிறந்து வளர்ந்தோம். அதை கட்சிக்கு கொடுத்துட்டார் எங்கள் சித்தப்பா. அப்போ நாங்கள் போனோம். சிஎம் ஆனோடனே ஒரு தடவை கூப்பிட்டாரு, நீங்கள் எதுக்கு அதிமுக கட்சி அலுவலகத்துக்கு வர்றீங்க, இனிமேல் கட்சி அலுவலகத்துக்கு போகாதீங்க, உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் தொழிலை பாருங்கன்னு சொல்லி கட்சி அலுவலகத்துக்கு எங்களை வர வேணாம்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. ஆக வாரிசுகளை கட்சி அலுவலகத்துக்குள்ளேயே உள்ள நுழைக்கிறார். அதே மாதிரி ஜெயலலிதா எடுத்துக்கோங்க, இந்த தீபா அப்பவும் இருந்தாங்கல்ல, தீபாவுடைய தம்பி அப்பவும் இருந்தாங்கல்ல, சொந்த அண்ணன் பசங்க தானே. அவங்கள அரசியலுக்குள்ளே விட்டார் அவர். அவர் இருக்கிறவரை அவங்கள அரசியலுக்குள்ளேயே விடவில்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் அதிமுக. அப்போ எடப்பாடி நீங்கள் போய் பையனை கூட்டிகிட்டு நீங்கள் அமித்ஷாட்ட போனீங்கன்னா வாரிசு அரசியல் அதிமுகவிலையும் தலை தூக்குதோ அப்படிங்கிற எண்ணம் தொண்டர்களுக்கு வந்துடும்ல. அதனால் எடப்பாடிக்கு சொல்கிறேன், உங்கள் பையனெல்லாம் கொண்டு வராதிங்க. அதிமுக தியாகத்தின் பேர் போன கட்சி. எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாரையுமே அதில் வந்து கொண்டு வரல. எம்ஜிஆருக்கு வளர்ப்பு பையன் இருந்தான், கொண்டு வரல. மற்ற கட்சிக்காரங்கள்லாம் அந்த எல்லாத்துக்கும் சொல்கிறேன், அதிமுக பாராட்டி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் நடந்தது. இங்கே எந்த யாரையுமே குடும்ப உறுப்பினர்களை ரெண்டு பேருமே உள்ள விடலை. அப்போ எடப்பாடி வாரிசு அரசியலுக்கு வழி வகுக்கிறாருங்கிறது வந்து உங்கள் மேலே வரும். சரி, பார்த்தாரு அமித்ஷா என்ன பேசினார்? எப்போவுமே போனால் அமித்ஷா என்ன பேசுவாராம்? அதிமுக ஒன்றிணைக்கணும், அதிமுகவை ஒன்றிணைக்கணும்னே சொல்லுவார். இவர் வந்துட்டு என்னடா அவர் சசிகலாவை டிடிவி தினகரனை எல்லாத்தையும் சேர்க்க சொல்கிறாரு ஓபிஎஸ்ஸை அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமாக கோபத்தில் தான் வருவாராம். இந்த தடவை அமித்ஷா அவங்களோட சேருங்கன்னு வாயவே திறக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அமித்ஷாவுக்கு போன செய்தி டிடிவி தினகரன், இந்த சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் விஜயோட மர்ம முறை இதில் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னு அமித்ஷாவுக்கு ஐபியில் போட்டு போயிருக்கு. அதனால் அமித்ஷா முடிவுக்கு வந்துட்டார், இந்த 3 பேர்த்தையும் நம்பக்கூடாது, காலவாரிட்டாங்க விஜய் பக்கம் போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால இணைப்பை பற்றி இந்த தடவை பேசலையாம். அது அவருக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தி எடப்பாடிக்கு. அப்புறம் வண்டியில் வந்து ஏறுறாரு, காரில் வந்து ஏறும்போது என்ன பண்ணிடுறாரு, முகத்தை கரைச்சி துணியால் மறைச்சிக்கிட்டு வர்றாரு. இந்த வீடியோவை பாருங்க. ஸோ சமூக வலைதளங்களில் இதுதான் பெருசாக பேசப்படுது, மூஞ்சியை ஏன் மறைச்சிட்டு வந்தார் அப்படின்னு. ஏதோ ஒரு மூஞ்சியை தொடச்சிருக்கலாம், இல்லை முகத்தை காட்ட வேணான்னு நினச்சிருக்கலாம். ஆனால் டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு, முகமுடி பழனிசாமின்னு இனிமே கூப்பிடுங்க.
சொல்ற மாதிரி அண்ணன் பழனிசாமி இன்று முதல் முகமூடியார் பழனிசாமி தான் அழைக்கணும்.
டிடிவிக்கு சொல்கிறேன், நீங்கள் ஜெயலலிதாட்ட போட்டு இருக்கும்போது நீங்கள் போட்ட முகமுடி ஜெயலலிதாவுக்கு தெரிஞ்சு உங்களை இதை விட்டு விரட்டினாரா இல்லையா, போயஸ் கார்டனை விட்டு. அப்போ முகமுடி போட்டிருந்தது நீங்கள் தான் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே. அதனால் முன்னே அவங்க வந்து உண்மையிலே முகமுடி போட்டாங்க, நீங்கள்லாம் மறைமுக முகமுடி மனிதர்கள். அதனால் முகமுடி டிடிவின்னு தான் முதல்ல சொல்லணும். அதுக்கப்புறம் சும்மா இது துணியை வச்சு ஆடுறதுனால இவரை நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் உங்களை முகமுடி டிடிவி, ஜெயலலிதா தான் உங்கள் முகமுடியை கிழித்தெறிந்து போயஸ் கார்டனை விட்டு விரட்டினார்கள் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். அதனால் இந்த முகமுடி இந்த துணியை மறைச்சது முகமுடி முகமுடின்னு எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் பேசுகிறார்கள். அவர் எதற்காக மூஞ்சியை மறைத்தார் என்பது தெரியவில்லை. அது வந்து ஒரு பெரிய பேசப்படும் பொருளாகவும் அவசியமில்லை அப்படிங்கிறது முகமுடி விஷயத்தில் இன்றைக்கி நம்ம பதிவு செய்ய விரும்பக்கூடிய கருத்து.